வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது நினைவாக என்னுள் எழுந்த குரு பூர்ணிமா பற்றிய இந்த பாடலை பதிவு செய்கிறேன். குரு பூர்ணிமா, குரு வேதாத்திரியார் நினைவாக. கண் கண்ட கடவுளாம் குருதேவர், கண் கண்ட கடவுளாம் குருதேவர், காட்சிக்கு மிக மிக எளிமையானவர், காட்சிக்கு மிக மிக எளிமையானவர். காந்தத்தை தெளிவாக்க உபதேசித்தார், காந்தத்தை தெளிவாக்க உபதேசித்தார். கடவுளை உணர்வாக்க தவங்கள் தந்தார், கடவுளை உணர்வாக்க தவங்கள் தந்தார். கன்ம வினை யாவும் போக்க வழி சொன்னார், கன்ம வினை யாவும் போக்க வழி சொன்னார். கற்றுத்தந்து பயிற்சியாவும் செய்யச் சொன்னார், கற்றுத்தந்து பயிற்சியாவும் செய்யச் சொன்னார். கற்றல் கடைபிடித்தல் கற்பித்தல் என உணர்த்தி, கற்றல் கடைபிடித்தல் கற்பித்தல் என உணர்த்தி கருணையாம் அருட்தொண்டில் திளைக்கச் செய்தார், கருணையாம் அருட்தொண்டில் சிறக்கச் செய்தார். கார்மேகம் மழையாகி நிலம் செழிக்கும், கார்மேகம் மழையாகி நிலம் செழிக்கும். கருதவம் செய்வித்து குரு நம்மை காப்பார், கருதவம் செய்வித்து குரு நம்மை காப்பார். வாழ்க வளமுடன். கண் கண்ட கடவுள் குரு சாட்சாத் பரபிரம்மம் என்பது போல் கண் கண்ணுக்கு நமக்கு தெரிந்த கடவுள் குருதான். குருவின்றி திருவருள் இல்லை என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். காட்சிக்கு மிக மிக எளிமையானவர் பாமர மக்களின் தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி என்பதாக எளிமையும் சொரூபமாக இருக்கிறார். காந்தத்தை தெளிவாக்க உபதேசித்தார். நம்முள் கரைந்த இறைவனாக இருக்கக்கூடிய காந்தம் தேக்கமுற்றால் நோய் எதிர்ப்பாற்றல், நினைவாற்றல், மற்றும் இறை உணரும் அந்த நிலை, பிரபஞ்ச ரகசியங்கள் உணர்வது என்று நம்மை உடலாலும் ஆன்ம மேம்பாட்டாலும் நம்மை அழைத்துச் செல்வதற்கு காந்தத்தை தெளிவாக்க உபதேசித்தார். தெய்வ பயிற்சி என்றும் கண்ணாடி பயிற்சி என்றும் காந்த தெளிவு தவத்தால் ஏற்படும் என்பதையும் காந்த விநியோகம் உடற்பயிற்சி என்பதையும் பாரம்பரிய வியாதியை நீக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை கொடுப்பது காயக்கல்பம் என்றும் கடவுளை உணர்வாக்க தவங்கள் அத்தனையும் தந்து ஈராற்றல் மேம்பட காயக்கல்பம் தந்து ஒன்பது கட்ட எளிய முறை உடற்பயிற்சியை தந்து கண்ம வினை யாவும் போக்க வழி சொன்னார். வழி வழியாக வழித்தொடராக வரக்கூடிய வினையையும் நாம் போக்கிக் கொண்டு தூய்மை பெற்று தூய்மையான இறையுடன் இணைவு பெற சாத்தியக்கூறு இருக்கிறது என்ற வழியை நமக்கு சொன்னார். கற்றுத்தந்து பயிற்சியாகவும் செய்ய சொன்னார். அவரே செய்து காமிச்சு காட்டி அவரே தன்னையே ஒரு சோதனை கூடமாக மாற்றிக்கொண்டு அனைத்து பயிற்சிகளையும் தான் செய்து அனைவரையும் செய்வித்து பயிற்சியை செய்யுங்கள், பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு இந்த பயிற்சி எப்போதும் தூய்மையை ஏற்படுத்தும், உடலாலும் உள்ள அமைதியாலும் பேரின்பத்தை அளிப்பதாக இருக்கிறது என்று நமக்கு சொன்னார். கற்றல், கடைபிடித்தல். இந்த பயிற்சிகள் யாவும் கற்று நாம் கடைபிடிக்கிறோம். பிறகு அனைவருக்கும் கற்பிக்கும் ஆசிரியராக குருமாராக நீங்களும் வரலாம் என்று கூறி நம்மை ஆக்குகிறார். பிறகு கற்றல், கடைபிடித்தல். எப்போதும் நாம் செய்வதை பிறருக்கு சொல்லி யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று கொண்டு சேர்க்க வேண்டும் என்று குருவினுடைய ஆசை. கருணையாம் அருட்தொண்டில் திளைக்கச் செய்தார். தொண்டாற்றி இன்பம் காண்போம், கொண்டு வந்த வினைகளை தொண்டு செய்து போக்கிக் கொள்ளலாம் என்று கூறி நம்மை அருட்தொண்டில் உலக நல தொண்டன் என்று அவர் கையெழுத்திடுவதை நாம் கருத்தில் கொண்டு நாமும் அவ்வாறு தொண்டு செய்ய வேண்டும் என்று நம்மை ஆட்படுத்த கருணையாம் அருட்தொண்டில் திளைக்கச் செய்தார். கார்மேகம் மழையாகி நிலம் செழிக்கும் கருதவம் செய்வித்து குரு நம்மை காப்பாற்றுகிறார். கருதவம் இறை உணரும் தவமாக ஒன்பது கட்ட தவத்தை கொடுத்து நம்மை ஆழ்மன தியானமாக அழைத்துச் சென்று உள் உணர்வாக இறைவனை உணர சாத்தியக்கூறு இருக்கிறது. இவ்வாறுதான் அனைவரும் உணர்ந்திருக்கிறார்கள் என்பதை சொல்லி, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்று கூறி அந்த தெளிவு நிலையை ஏற்படுத்தி அனைத்துக்கும் முடிவாக இருக்கக்கூடிய இறைவனை உணரும் அந்த அளவிற்கு நம்மை மாற்றும் குரு வேதாத்திரியார் அவர்களை இந்த குரு பூர்ணிமா நாளில் நினைவு கூர்ந்து வாழ்த்துவோம். எப்போதும் குரு வழி செல்வோம். நாமும் நம் அன்பு குடும்பம் எந்நாளும் வெற்றி மகிழ்ச்சி மனநிறைவு கொள்வோம் என்று சொல்லி இதுகாரும் செவிமடுத்த உங்களுக்கும் கவியை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் விளக்கமாக நாம் விளங்கிக் கொள்ள, நாம் புரிந்து கொள்ள, தெளிந்து கொள்ள நமது குருவை வாழ்த்தி குரு பூர்ணிமா நாளில் அனைவருக்கும் நன்றி பாராட்டி நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.